எங்கள் தினசரி அப்பம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
பிரியமானவர்களே, தலைமுறை சாபங்களையும் கெட்டுப்போனதையும் பாழானதையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றுவார். நற்பலன் தராத நிலமும் நல்ல விளைச்சலை தரும். எரிகோவின் தண்ணீர் மிகவும் மோசமானதாக இருந்தது. எலிசா நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்ட பொழுது ஆரோக்கியமற்ற தண்ணீர் ஆரோக்கியமானது. பாழான நிலமும் நல்ல விளைச்சலை தரும்படிக்கு மாறியது. பிரியமானவர்களே, சாபம் நிறைந்த உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்றுவார். தலைமுறை தலைமுறையாக வந்த பலவீனங்கள், வியாதிகள் மாறும். கர்த்தர் உங்களை ஆரோக்கியத்தினாலும் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவார். ஆமேன்.